இன்னைக்கு மரச்செக்கு எண்ணெய், இரும்பு செக்கு எண்ணெய், இந்த ரெண்டோட டிஃபரன்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரெண்டுமே ஒரே இன்கிரீடியன்டான நாட்டுக்கடலை யூஸ் பண்ணி தான் ஆட்டுறோம். வேற எந்த பொருளுமே கூட சேர்த்த கிடையாது. ஆனா நீங்க மரச்செக்கு எண்ணெய் பாத்தீங்கன்னா இதனோட டென்சிட்டியும் கலர் எல்லாமே டிஃபரன்ஸ் தெரியும். நீங்க வாங்கும்போது இந்த மாதிரி கலர்ல திக்கான எண்ணெய், டென்சிட்டி அதிகமான இந்த கலர் இருந்துச்சுன்னா இது வந்து மரச்செக்கு எண்ணெய். அவங்க மரச்செக்கு எண்ணெய்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த எண்ணெயை கூட சேல்ஸ் பண்ணுவாங்க. நீங்க அதை வந்துட்டு நம்ப கூடாது. போது எந்த விதமான சூடும் ஆகாது, ஹீட் ஜென்ரேட் ஆகாது, நம்ம கையிலேயே தொடலாம். அதனால இதுல எந்த விதமான விட்டமின்ஸ் லாஸ் சுத்தமா கிடையாதுங்க. நம்ம எப்படி கடலை போடுறோமோ கடலையில் இருக்கிற எல்லா சத்தும் இந்த எண்ணெயிலையும் இருக்கும். இதுல வந்துட்டு ஆயில் வந்துட்டு அப் டு 50 டிகிரிஸ் அளவுக்கு ஹீட் ஆகும். அதனால சம் லாஸ் இருக்கும், விட்டமின்ஸ் லாஸ் கொஞ்சம் எக்ஸ்டென்ட்டுக்கு இருக்கும். நம்ம ப்ளீச்சோ சால்வெண்ட்டோ எதுவுமே யூஸ் பண்றது கிடையாது. என்னோட சாய்ஸ் பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு எப்போதுமே மரச்செக்கு எண்ணெய் தான் சொல்லுவேன். நீங்க வந்துட்டு நிறைய யூஸ் பண்ணணுங்கிறது கிடையாது. 2 ஸ்பூன்ஸ் யூஸ் பண்ற இடத்துல 1 ஸ்பூன் யூஸ் பண்ணாலே போதும், போதுமான அளவு இருக்கும். நல்லா அரோமேட்டிக்கா இருக்கும், ஃபிளேவர்ஃபுல்லாவும் இருக்கும். ஸ்லைட்லி காஸ்ட் வைஸ் பாத்தீங்கன்னா லிட்டருக்கு 50 ருபீஸ் இது எக்ஸ்பென்சிவா தான் இருக்கும். நீங்க இவ்வளோ அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்துட்டு தாராளமா இரும்பு செக்கு எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஆனா இதுல எந்த கலப்படமும் அடல்ட்ரேஷன் இல்லாம பார்த்து வாங்குங்க. இதுல பாம் ஆயிலோ க்ரூட் ஆயிலோ இல்ல ஒயிட் ஆயிலோ கலக்காத எண்ணெயா பார்த்து வாங்கி யூஸ் பண்ணுங்க. நீங்க இந்த ரெண்டு எண்ணெயில எந்த எண்ணெய் வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற எண்ணெய்கள் பாத்தீங்கன்னா ரீஃபைண்ட் ஆயிலும் பாம் ஆயிலும், அதை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபாலோ பண்றதுக்கு மறந்துடாதீங்க. பாய்.